அடுப்பில் கடாய் ஒன்று வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஹீட் ஆகும்போது கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வெங்காயமும் பூண்டும் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு இருக்கணும். வெங்காயம் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பு சிறுபருப்பையும் கடலப்பருப்பும் நம்ம சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இப்போ இது கூட தண்டு நறுக்கி வச்சிருக்கோம்ல, கீரை தண்டை, அதை சேர்த்துக்கலாம். கீரை தண்டை அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த கீரை தண்டு நல்லா வேகட்டும். இது கூட நம்ம கீரைக்கு மசிகிறதுக்கு கொஞ்சமாக கீரை தனியாக எடுத்து வச்சுருந்தேன், ஒரு கைப்பிடி அளவு. அந்த கீரையும் இந்த தண்டு கூடவே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால ஒரு கைப்பிடி அளவு தான், ரொம்ப கீரை சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக. தண்டு வேகட்டும். தண்டு போட்டு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் குழம்பு மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லை பச்சை மிளகா தேவைனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் இதில் சேர்க்கலை. நான் அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இதை நல்லா பரட்டி நல்லா தண்டு வேகிற அளவுக்கு விட்டுக்கலாம். நான் ரெண்டு பேர் இருக்கிற வீட்லலாம் இவ்வளோ கீரை வாங்கி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. கீரையே மோஸ்ட்லி செய்ய மாட்டாங்க. கீரை செஞ்சால் நிறையா இருக்குன்னு நினச்சிட்டு கீரையை செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கீரையை வாங்கினா அதை மூணாக பிரித்து நீங்கள் செஞ்சுக்கலாம். தண்டு கீரை வாங்கினா தண்டை ஒரு கூட்டு மாதிரி செஞ்சுட்டு ஒரு பருப்பு கூட்டு பருப்பு கீரை செஞ்சுட்டு கீரை பொரியல் செஞ்சிட்டிங்கன்னா அருமையாக போயிடும்.
கீரை தண்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கீரையை செய்வாங்க, கீரை கண் தண்டை வந்து தூக்கி போட்டுருவாங்க. மோஸ்ட்லி இப்படி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் அந்த கீரை தண்டை வேஸ்ட் பண்ணவே மாட்டீங்க. தண்ணி வந்து ஓரளவு வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். பாதி மூடியில் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் வந்து தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கிற தண்ணி நல்லா வற்றி ஒரு பெரட்டு பெரட்டி நம்ம இறக்கிடலாம். நம்மளோட கீரை தண்டு கூட்டு ரெடி ஆயிரும். தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இறக்கிருங்க. இறக்குனதுக்கப்புறம் நம்மளோட பருப்பு கீரை தண்டு கீரை கூட்டு செம்மையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம ரெடி பண்ண பருப்பு கீரை குழம்பு தண்டு கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதுக்கு வேறு சைடிஷ் எதுவுமே செய்ய தேவையில்லை. இதை ரெண்டாக அப்படியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துருச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.